குட்டீஸ், நான் உங்களுக்கு ஒரு சிட்டுக்குருவியை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். நீங்கள் சிட்டுக்குருவி பார்த்துருக்கீங்கல்ல, அது என்ன பண்ணும்? நம்ம கிட்ட போய் பிடிக்க போகும்போது அப்படியே பறந்து ஓடி போயிடும். உங்களை மாதிரியே அதுவும் ரொம்ப சுட்டித்தனம் பண்ணும் இல்லையா? அந்த குட்டி குருவியை பிடிக்க முடியாது. அதே மாதிரியே கண்ணுங்களை நீங்கள் ஓடி போனாலும் உங்களையும் பிடிக்க முடியாது இல்லையா? நீங்கள் அந்த சிட்டுக்குருவியை போல ம் பறந்து பறந்து விளையாடுவீங்க, ஓடி ஆடி விளையாடுவீங்க இல்லையா? அந்த சிட்டுக்குருவியை பற்றி உங்களுக்கு ஒரு பாட்டு பாட போகிறேன். சிட்டுக்குருவி பறந்து வா, பட்டு சிறகை விரித்து வா, அழகு நிலாவை பிடித்து வா, அரிசி தருவேன் பறந்து வா, கொத்தி தின்ன ஓடி வா, தத்தி நடந்து காட்டவா. சொல்லுங்களா, நம்ம இப்ப குட்டி குருவியை பத்தி பாடணும் இல்லையா? இந்த பாட்டை அழகா கை தட்டி மியூசிக்கோட பாடலாமா?
சிட்டுக்குருவி பறந்து வா, பட்டுச் சிறகை விரித்து வா, அழகு நிலாவை பிடித்து வா, அரிசி தருவேன் பறந்து வா, கொத்தி தின்ன ஓடி வா, தத்தி நடந்து காட்டவா. சிட்டுக்குருவி பறந்து வா, பட்டுச் சிறகை விரித்து வா, அழகு நிலாவை பிடித்து வா, அரிசி தருவேன் பறந்து வா, கொத்தி தின்ன ஓடி வா, தத்தி நடந்து காட்டவா. எங்கள் வீட்டு பூனை இருட்டில் உருட்டும் பூனை, அங்கும் இங்கும் தேடும், ஆளை கண்டால் ஓடும். கனத்த மூக்கு காக்கா, கழுத்தை நீட்ட சோக்கா, இனத்தை கொஞ்சம் கூப்பிடு இந்தா சோறு. குண்டு பையன் சுண்டுவான், சுவற்றின் மேலே உட்கார்ந்தான்.